அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபத்தினுடைய கதையை பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். முன்னொரு காலத்துல ஒரு கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சிவாலயத்துல தீபம் ஒண்ணு நீண்ட நேரம் எரிந்து திரி கருகி அணையக்கூடிய தருவாயில மெல்லிதா எரிஞ்சிட்டு இருந்துச்சாம். அந்த சமயம் அங்கு வந்த எலி ஒண்ணு விளக்கிலிருந்த திரியை இழுத்து போகும் நோக்கத்தோடு அணைத்து போகும் நிலையிலிருந்த அந்த திரியை இழுத்துச்சு. எலியினால் தூண்டப்பட்ட திரி பிரகாசமாக எரிய துவங்கியதும் எலி பயந்து ஓடிடுச்சு. கார்த்திகை பௌர்ணமி அன்னைக்கு சிவன் ஆலயத்துல விளக்கை பிரகாசமாக எரிய வச்சு புண்ணியத்தை செஞ்சதுனால அந்த எலி அடுத்த பிறவியில மகாபலி சக்கரவர்த்தியாக பிறந்து சிவபக்தராக விளங்கினாராம். இறைவனின் கருணையால் தன் முற்பிறவியினை அறிந்த மகாபலி தன் ஆட்சி காலத்தில் கார்த்திகை தீப விழாவை சிறப்பாக கொண்டாடி வந்தாராம். பின்னர் அவர் இறைவனின் திருவடியை சேரும் காலத்துல இறைவனை நோக்கி, மக்கள் அனைவரும் இந்த கார்த்திகை பௌர்ணமி அன்று தீபமேற்றி வழிபட்டு நன்மை அடைய வேண்டும் என்று வேண்டினாராம். அவ்வாறே ஈசனும் வரமளிக்க இன்றும் நாம் அனைவருமே இல்லம் தோறும் தீபம் ஏற்றி வழிபடுறோம். சிவன் கார்த்திகை மாத கிருத்திகை நட்சத்திரத்தில் திருமால் பிரம்மன் இருவருக்கும் அக்னி வடிவமாக காட்சி தந்தாராம். இந்நாளிலேயே தீப திருநாள் கொண்டாடப்படுது. மலையில் தீபம் ஏற்றப்பட்டதும் மக்கள் அண்ணாமலையானுக்கு அரோகராயன விண்ணதிர முழக்கமிடுவார்கள். இந்த உடம்பு நான் என்னும் எண்ணத்தை அழித்து மனதை ஆன்மாவில் அழித்து உன் முகத்தால் அத்வைத ஜோதியை காண்பதுதான் தரிசனமாகும் என ரமண மகரிஷிகள் குறிப்பிடுகிறார். தீப தரிசனம் பிறவிப்பிணியை அறுக்க வல்லது என்பது ஐதீகம். கார்த்திகை தீப திருநாள் மிகவும் தொன்மை வாய்ந்த திருநாள். இந்த திருநாள் தமிழர்களால் பல்லாயிரம் ஆண்டுகளாக கொண்டாடப்படுகிறது. கிமு இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழ் இலக்கியங்களிலும் மற்றும் சங்ககால இலக்கியங்களிலும் கார்த்திகை தீபத்தை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. இந்த தீப திருநாள் திருவண்ணாமலையில் மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படுவதால் இதை திருவண்ணாமலை தீபம் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமான் ஒளிமயமாக காட்சியளித்ததை நினைவுகூரும் வகையில் தீபத்தினத்தன்று திருவண்ணாமலையின் உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படும். இந்த திருநாள் முருகக்கடவுள் அவதரித்த தினமாகவும் கொண்டாடப்படுகிறது. பெரும்பாலானோர் காலை முதல் விரதமிருந்து மாலை பூஜை முடிந்த பின்னர் அகல் விளக்கேற்றி வரிசையாக வாசல் தொடங்கி வீடு முழுவதும் வைப்பார்கள். இதுதான் தீப திருவிழாவின் முக்கிய நிகழ்வாகும். கார்த்திகை தீபம் ஏற்றும் போது துன்பம் அகற்றும் மலை, தொல்வினையை நீக்கும் மலை, அன்பர்தமை வாவென்று அழைக்கும் மலை, தன் பகத்தை காட்டும் மலை, தன்னை கருத்தில் உறும் அன்பரிடர் வாட்டும் மலை அண்ணாமலை. இதற்கான பொருள், நம் துன்பங்களை போக்குவதும் முற்பிறவியில் செய்த தீவினைகளை களைவதும் அன்பர்களை தன்னிடத்தே வா என்று அழைப்பதும் தன்னை நாடி வந்தவர்களுக்கு திருவடிகளை காட்டுவதும் தன்னை எப்போதும் மனதில் நிறுத்தி தியானிப்பவர்களின் இடர்களை வாட்டுவதும் ஆகிய மலை திருவண்ணாமலையே.
இந்த பாடலை தீபமேற்றும் போது பாடினால் பிறப்பற்ற நிலை ஏற்படும் என்பது நம்பிக்கை. விரத முறையை பற்றி பார்த்திடலாம். கார்த்திகை அன்று அதிகாலையிலே நீராடி இறைவனை வழிபட்டு நீர் மட்டும் அருந்தி இரவு கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்வார்கள். மறுநாள் காலையில் காலை கடன்களை முடித்து நீராடி பாரணை அருந்தி விரதத்தை நிறைவு செய்வர். பனிரெண்டு ஆண்டுகள் இவ்விரதம் இருப்பவர்கள் வேண்டும் வரங்களை பெறலாம் என்பது ஐதீகம். என்ன சொந்தங்களே, கார்த்திகை தீப திருநாளின் கதையை பற்றி நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கார்த்திகை தீப திருநாளுடைய வாழ்த்துக்களை எல்லாருக்கும் கமெண்ட் பாக்ஸ் மூலமா தெரிவிக்கணும்னா தெரிவிச்சுக்கலாம். மேலும் இது போன்ற அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.